வணக்கம் மக்களே! bigg boss வீட்டுக்குள்ள பயங்கரமான ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு பக்கம் டாஸ்க் ஒண்ணு முடிஞ்சிருக்கு, இப்போ சண்டை ஒண்ணு முடிஞ்சிருக்கு அப்படின்னு. டாஸ்க் என்ன அப்படின்னா, ஃபோன் கால் இருக்கு இல்லையா? அது வந்து கடைசி ரவுண்டா bigg boss இன்னைக்கு நடத்தி முடிச்சுட்டாரு அப்படின்றது. அந்த ஃபோன் கால் எடுத்தது யாரு அப்படின்னா அருண் தான். அவர் யாரு சூஸ் பண்ணியிருந்தா jacqueline. ஒரு பக்கம் கிரீன் பால், ஒரு பக்கம் ரெட் பால். சோ ரெண்டையும் மாத்தி மாத்தி ஒரே டைமிங்ல ஸ்வாப் பண்ணி ஃபுல்லா மாத்தணும் அப்படின்றதான். சோ இது வந்து பார்க்க ஈஸியான ஒரு கேம் தான். சோ jacqueline போறாங்க. ஆக்சுவலா இது வந்து எப்படி இருந்ததுன்னா, ஒருவேளை ரயான், Manjari, முத்து, அஹ் deepak இவங்கள யாருக்காவது கொடுத்திருந்தா கூட அந்த பாயிண்ட் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். பட் ஜாக்கோட கேம் பிளே இது அப்படின்றதுனால, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஸ்கோரே இல்ல, அட்லீஸ்ட் ஏதோ ஒரு ஸ்கோராவது வந்திருக்கும்ன்ற ஒரு மைண்ட் செட்ல அவங்க யோசிக்கிறாங்கன்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ இப்ப அந்த கேம் என்ன ஆகுது அப்படிங்கும்போது உள்ள போய் பண்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நடுவுல என்ன ஆயிடுதுன்னா, ஸ்வாப்பிங் பண்ணும்போது மைண்ட் கொலாப்ஸ் ஆகி முதல்ல ரெட்டா இருந்த அந்த சைட்லயே ரெட்டை தூக்கி போட்டு, கிரீனா இருந்த இடத்துல திரும்பவும் கிரீனை போட்டு மாத்தி கொலாப்ஸ் பண்ணி விட்டுறாங்க. சோ இப்ப என்ன ஆயிடுதுன்னா, அவங்க வந்து கேம்ல தோத்துடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள். சோ அந்த ஒரு டாஸ்க் வந்து நடந்து முடிஞ்சாச்சு அப்படின்றத. சோ அந்த ஸ்கோர் போர்டு அதுல எதுலயுமே சேஞ்ச் ஆகல, அப்படியே இருக்கு. இப்ப அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இதை பத்தி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது முத்து மைக்க கொஞ்சம் தப்பா மாட்டிறாரு. bigg boss வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. அப்ப பக்கத்துல Raanav இருக்காரு, தி சௌந்தர்யா இருக்காங்க, deepak இருக்காங்க, எல்லாருமே சுத்தி சுத்தி நின்னுட்டு இருக்காங்க. அப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ராணவும் அவங்களும் கான்வர்சேஷன் பண்ணும் போது அந்த அனௌன்ஸ்மெண்ட் வருது. சோ சௌந்தர்யா வந்து ராணவ பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, நான் ஏன் பண்ணணும், நான் தான் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. அதாவது முத்துக்காக நான் பண்ண முடியாதுன்றதா ராணவோட மைண்ட் செட். அப்ப இந்த கான்வர்சேஷன் பில்ட் ஆகி ரொம்ப நேரம் போயிட்டே இருக்கு. என்னால பண்ண முடியாது, நான் ஏன் பண்ண, என்னடா எல்லாரும் என்ன டார்கெட் பண்றீங்க அப்படி இப்படின்னு வார்த்தை அள்ளி வீசுறாரு Raanav. சோ ராணவோட கேம் பிளே என்னன்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான், ஓகேவா? இப்ப இது கான்வர்சேஷன் விளையாட்டா ஆரம்பிக்குது. டாஸ்க பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரும் அப்புறம் பேசி பண்ணுடா அப்படின்ற மாதிரி முத்துவும் சொல்றாரு. சோ இப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு பரதநாட்டியம் ஸ்டெப்ப வந்து சௌந்தர்யா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஆட சொன்னாங்கன்னா எனக்கு கை வலிக்கும். ஆனா அதே குத்துப்பாட்டுக்கு ராணவ இறங்கி ஆட சொன்னா நல்லா கையை தூக்கி ஆடுறாரு. ஒரு ஸ்டெப்பா பாடுன்னு சொன்னா ஆட மாட்டேன்னு சொன்னா எப்படி? சோ அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் சௌந்தர்யாவும் பயங்கரமா கேள்வி கேக்குறாங்க. மோகனே, நீ இப்ப டாஸ்க் பண்ணனா உனக்கு சாப்பாடும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுடா, கிச்சன் பக்கம் வந்துடாதன்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. இவங்க பேசிட்டு இருக்கும்போது ராவணா அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு போவாங்க. வா நான் சொல்லி தரேன் நீ செய்ய அப்படிங்கும் ஒரு கட்டத்துக்கு மேல செய்ய ட்ரை பண்றாரு. அவரு மட்டும் நான் செய்ய மாட்டேன், சௌந்தர்யா நீயும் சேர்ந்து செய்யணும், அப்புறம் கண்ணாடியை பார்த்து செய்யறேன் அப்படின்னு அவருக்கு அந்த டாஸ்க் பண்றதுல விருப்பமே இல்லைன்றது கிளியராவே தெரியுது. சோ முத்து என்ன சொல்றாரு, இப்போ மைக் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னாலே பொதுவா ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் சொல்றதுதான் அனௌன்ஸ்மெண்ட். அப்ப முத்து என்ன சொல்றாரு, ஒவ்வொருத்தர்ட்டையும் போயிட்டு அனௌன்ஸ் டான்ஸ் ஆடி சொல்ல சொன்னாங்க. ஆஹ் எப்படிலாம் என்னால பண்ண முடியாது, சிங்கிளா ஒரே ஆளா தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அப்போ சௌந்தர்யா தானே house இன்சார்ஜ், சோ அவங்க சொல்றதான் கேட்கணும்னு முத்து சொல்லும் போது இப்போ இவருக்கு ஈகோ கிளாஸ். ராணாவை பொறுத்த வரைக்கும் அவரோட டாக்க எல்லாரும் கேட்கணும், ஆனா இவர் யாரோட டாக்கையும் கேட்க மாட்டார். அப்ப அதே விஷயங்களை முத்து பண்ணும்போது மட்டும் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியவும் சரி கதறல்கள் அதிகமா இருக்கு. ஏன் அது மட்டும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல எழும்புது.
இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, சௌந்தர்யா அதை புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. அவங்க நீ யார் முன்னாடி பண்ண வேணாம், இங்க ஏன் முன்னாடி பண்ணி காட்டுறா அப்படின்னு அந்த இடத்துல சும்மா பிராக்டிஸ் தான் பண்ணாரு. அவர் சொல்லி தான் பண்ணாரு. கடைசியா சொல்ல நான் பண்ணிட்டேன், நான் பிராக்டிஸ்னு உங்ககிட்ட எப்ப சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஏமாத்துறாரு. இப்ப முத்து பேச்ச கேட்டு நீங்க இது பண்றீங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னே காதுல வாங்க முத்து பேச்ச கேட்டு, ஏன்னா முத்து மேல வன்மம், முத்து பேசிட்டான் அதனால எனக்கு கடுப்பாகுதுன்றதான் Raanav காட்டுறாரு. சோ அப்ப அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து பேசிட்டு இருக்கும்போது கோவத்துல கிளம்பும்போது முத்து எகிரிட்டு போய் என்ன ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்கன்னா நீ போவியா, அதுக்கு என்ன மரியாதை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எல்லாருக்குமே Raanav மேல அந்த இடத்துல கோவம் வருது. சோ அதுலதான் சௌந்தர்யா போஸ்ட் ஆகி கத்துறாங்க, நான் அவன் பேச்சே கேட்கலடா, முதல்ல பேசுறவங்களை கேளுடா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல கத்திட்டு உன் கூட வாழ்றது ரொம்ப கஷ்டம் Raanav, இப்படி இருந்தா ரொம்ப வாழ்க்கை கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து சௌந்தர்யா அந்த இடத்துல எல்லாரையும் டார்ச்சர் பண்ற சௌந்தர்யாவே டார்ச்சர் ஆகி வெளியே போயிட்டாங்கன்னா அப்ப நீங்க யோசித்து பாருங்க. சோ அந்த ஒரு மொமெண்ட் ஆகுது. அதுக்கப்புறமா திரும்ப அந்த கான்வர்சேஷன் Raanav பேசும்போது வந்து அவர் அன்னைக்கு நீ விளையாடுற எத்தி கேம் இல்லைன்னு சொன்னார் இல்லையா, போஸ்டர் கேம்ல, அத மனசுக்குள்ள வச்சிட்டு இருக்காராமா. அது இன்னமும் எனக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரைக் ஆயிட்டே இருக்குதா. ஆமாடா ஸ்ட்ரைக் ஆயிட்டே தான் இருக்கும், நீங்க பண்றத சொன்னா ஸ்ட்ரைக் ஆகதான் செய்யும். அதே முத்து ஒண்ணு பண்ணானா ஒன்பது நேரம் பேசுறீங்க, நீங்க பண்றத ஒரு நேரம் சொன்னா அது தப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்ப என்னன்னா இந்த வன்மத்தை தான் அவர் வந்து இப்போ வந்து முத்து மேல காமிச்சாராமா. முத்து சொல்லி நான் ஏன் கேட்கணும், அவன் உடனே உடனே திருப்பிடுவான்டா, மாத்திருவான்டா, எப்பா டேய் நீ என்னடா பண்ற, நீயும் அந்த வீட்டுக்குள்ள அதை தான்டா பண்ற, ரயான் அதான் பண்ற, எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ள தான் மேல ஒரு தப்புன்னு வரும்போது அதை டப்பால்னு திருப்பி விடுறதா அவங்களோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. அது ஏன் முத்துவை மட்டும் பண்ணக்கூடாதுன்னா அது என்ன நியாயம்ன்றது நமக்கு புரியல. ரெண்டாவது ஒரு பாயிண்ட், இத வந்து விஷாலும் அருணும் சொன்னதுக்கு அப்புறம் ஆஹ் சரி சரி ஆஹ் புரியுது புரியுது, அவங்க பேச சொல்லும் போது நான் கேட்டு இருந்துருக்கணும் அப்படின்னு சொல்றது எப்படி நியாயம்ன்றதுன்னு தெரியல அந்த இடத்துல. சோ இப்ப இதையே பவித்ரா கேங்க, நீங்க ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கும்போது சிரிக்கிறது, இல்ல பேசிட்டு இருக்கும் போதே கிளம்பி போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க, இதே நாங்க பண்ணா ஏத்துப்பீங்களான்னு பவித்ராவும் கூட சேர்ந்து Raanav அந்த இடத்துல பிளாஸ்ட் பண்றாங்க. கடுப்பாயி மனுஷன் வந்து உட்கார்ந்துட்டார். ஒண்ணு உனக்கு பிரச்சனைனா அதை சால்வ் பண்ணு, இல்லைன்னா அவனை பார்க்கும் போதெல்லாம் உனக்கு அவன் பேசும் போதெல்லாம் உனக்கு கோவம் தான் வரும் அப்படின்னு உடனே இப்ப முத்துக்கிட்ட போய் கான்வர்சேஷன் வச்சு பேசிட்டு இருக்காரு. முத்துக்கு அந்த கான்வர்சேஷனை டெவலப் பண்ண விருப்பம் இல்ல. அப்புறம் பேசலான்னா விட மாட்டார். திரும்ப திரும்ப அவர் போய் அப்போ அந்த bigg boss வீட்டுக்குள்ள அவரு ஒரு வீட்டோட செல்லம் தான், இல்லைன்னு சொல்லல. இங்கேயும் வந்து நான் சொல்றதுதான் நீங்க எல்லாம் கேட்கணும், எனக்கு கம்ஃபர்ட்டா இருக்கும் போதுதான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்றது, இன்னொருத்தவங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு விஷயங்கள் செய்ய வைக்கிறது Raanav எந்த விதத்துல நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியல. மேபி உங்களுக்கு அது நியாயமா படுதுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே.